வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டெட் எக்ஸாமில் வந்த ஒரு கேள்வித்தாளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதற்குரிய விடைகளை தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த கேள்வித்தாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஒன்றில் குழந்தைகளுடைய மனவளம் பற்றிய முப்பது கேள்விகள் இருந்தன. அடுத்து பகுதி இரண்டுல tamil பற்றிய முப்பது கேள்விகள் இருந்தன. பகுதி மூன்றுல ஆங்கிலத்திலிருந்து முப்பது கேள்விகள் இருந்தன. நம்ம tamil பாடம் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதுனால பகுதி இரண்டுல இருந்த tamil கேள்விகளை மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கான விடைகளை இங்கே டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த கேள்வித்தாளை நான் ஏன் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் நடக்க இருக்கிற trb எக்ஸாம்ல ஒரு tamil கே tamil கேள்விகளுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இந்த கேள்வித்தாள் இருக்கும் அப்படின்றதுனால இதை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க கேள்விகளை பார்க்கலாம். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பழியோடு படரா பஞ்சவ வாழி இவ்வடியில் இளங்கோவடிகளால் புகழப்படும் மன்னன் சேரன் செங்குட்டுவன், சோழன் நலங்கிள்ளி, பாண்டியன் நெடுஞ்செழியன், கணைக்கால் இரும்பொறை. இப்ப இந்த பாட்டோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த தவறும் பழியும் தவறான செயலும் இல்லாத மன்னனே அப்படின்னு வாயில் காவலன் வந்து மன்னனை பார்த்து சொல்ற மாதிரி சிலப்பதிகாரத்துல இந்த பாடல் வந்திருக்கு. இந்த பாடல் குறிக்கும் மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். அதாவது கண்ணகி உரைத்த அந்த மன்னன் தான் இவர். அதான் இளங்கோவடிகள் சொல்றது எப்படி இருக்குன்னா, நக்கல்யா உனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆடினான் என்பதற்கு காரண வினை யாது? இப்ப ஆடினான்றது ஒரு செயல், தான் தானாக செய்யக்கூடிய செயல். ஆனா அந்த ஆடினான் அப்படின்றத காரண வினையா மாத்துனா அது என்ன வார்த்தையா இருக்கும்? ஒரு செயலை மற்றவர்கள் செய்ய காரணமாக இருக்கும் படியாக அந்த சொல்லை மாற்று அப்படின்றது தான் இந்த கேள்வியோட அர்த்தம். ஆட்டினான், ஆட்டுவித்தான், ஆட்டப்பட்டான், அசைவித்தான். இப்ப இந்த கேள்வியில பாத்தீங்கன்னா ஆட்டுவித்தான் அப்படின்றது தான் காரண வினை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இக்குறட்பாவின் முதலடியில் இடம்பெற்ற எதுகை. எதுகைனா என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஆஹ் ரெண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்கிறது எதுகை. இப்ப இதுல சாய்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். முற்றெதுகை, கூழை எதுகை, கீழ்கதுவாய் எதுகை, மேற்கதுவாய் எதுகை. இப்ப இதுக்குரிய விடை என்னன்னு பாத்தீங்கன்னா கூழை எதுகை. ஏன் கூழை எதுகை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அடியில வரக்கூடிய மூன்று முதல் மூன்று வார்த்தைகளுடைய இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்தா அது கூழை எதுகை. அப்ப இந்த பாட்டை நீங்க கவனிச்சிங்கனாலே ஏன் இந்த ஆன்சர்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிரும். அடுத்தது முப்பத்தி நான்காவது கேள்வி. சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. இப்பாடலில் சிந்து என்பது எதை குறிக்கும்? முதல்ல இந்த கேள்வியை புரிஞ்சுக்கணும். புலவர் வந்து தமிழை பார்த்து என்ன பாடுறாரு அப்படின்னா, நீ வந்து ஒரு கெட்டு போகாத என்னைக்கும் ஒளிரக்கூடிய ஒரு சிந்தாமணியா இருக்கிற உன்னை போய் சிந்துன்ற பாடல் வகையை சேர்ந்த அப்படி சேர்ந்தவள் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுடைய நாக்கு அருந்துவிடும் அப்படின்ற அர்த்தத்துல இந்த பாடல் வருது. இப்ப இதுல வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? சிந்து என்பது எதை எதை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்ப சிந்துன்றது ஒரு பாடல் வகை தான். அது என்ன பாடல் வகை அப்படின்னு, தாழிசை ஒரு வகை இசை பாடல், சிந்து விருத்தம், தூங்கிசை வண்ணம். இதுல தாழிசை தான் இதுக்கு பொருத்தமான விடை. அடுத்த கேள்வி, எந்தெந்த பயிருக்கு எவ்வளவு இடைவெளி தேவை? அதாவது ஒரு அந்த காலத்துல ஒரு சொலவடை உண்டு. என்னன்னா, ஒரு பயிரை நடும்போது அந்த பயிர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க. அதுல பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு எவ்வளோ இடைவெளி வேணும், கரும்புக்கு எவ்வளோ இடைவெளி வேணும், வாழைக்கு எவ்வளோ இடைவெளி வேணும், தென்னைக்கு எவ்வளவு இடைவெளி வேண்டும் இடைவெளி வேண்டும் அப்படின்றதான் இந்த கேள்வி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு நண்டோட ஒரு நண்டு ஓடுற அளவுக்கு இடைவெளி தான் நெல்லுக்கு இருக்கணும். கரும்பு ஏரோட, அதாவது கரும்புக்கு ஒரு ஏர் ஏர் கலப்பை உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது போகிற அளவுக்கு கேப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வாழை, ஒரு வண்டியே போகிற அளவுக்கு வாழை மரத்துக்கு நடுவில் கேப் இருக்கணுமா. அடுத்தது தென்னை, தென்னை தேரோட, அந்த காலத்துல தேர் இருக்கும் இல்லையா, நீங்க இப்ப கூட கோயில்களுடைய தேர்களை பார்த்துருக்கலாம். ஸோ அந்த தேர் போற அளவுக்கு இடைவெளி தென்னை மரத்துக்கு வேண்டும் அப்படிங்கிறது. ஸோ இதான் விடை. நெல் நண்டோட, கரும்பு ஏரோட, வாழை வண்டியோட, தென்னை தேரோட, ஆப்ஷன் சி. அடுத்து பாடல் வரிகளோடு நூல்களை பொருத்துக. இந்த கேள்வியில பார்த்தீங்கன்னா சில பாடல் வரிகளையும் அதனுடைய நூல், அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் நூல் பெயர்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணணும், பொருத்தணும், எந்த வரி எந்த பா இதில் வருது அப்படிங்கிறத. இது பார்த்தீங்கன்னா வரிது நிலை இயக்காயமும், இந்த வரி எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூர்ல வருது. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம், இந்த வரி திருவாசகத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்தது அந்த கேணியும் எந்திர கிணறும், இந்த வாக்கியம் பெருங்கதை அப்படிங்கிற புக்ல இருக்கு. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த, இந்த வாக்கியம் பதிற்று பத்துல வந்திருக்கு. ஆக இந்த கேள்விக்கான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்று இ, இரண்டு ஈ, மூன்று அ, நான்கு ஆ.
அடுத்து கேள்வி எண் முப்பத்தி ஏழு. கோபிகா வந்தாள் இத்தொடர் எப்பயனிலை? வினைப்பயனிலை, பெயர் பயனிலை, வினைப்பெயர் பயனிலை, வினா பயனிலை. இப்ப ஒரு வாக்கியத்தினுடைய இறுதியில் வரக்கூடியது பயனிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த வாக்கியத்தினுடைய இறுதியில வர வார்த்தை ஒரு செயலை, முடிந்த செயலை குறிப்பதாக இருந்தால் அது வந்து வினை பயனிலை ஆகும். ஆக இந்த கேள்விக்கு பதில் வினை பயனிலை. அடுத்து முப்பத்தி எட்டு, தோன்றா எழுவாய் என்பதற்கு சான்று தருக. படித்தாய், நான் வந்தேன், எட்வர்டு வந்தான், சொன்னவள் கலா. இப்போ இதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோன்றா எழுவாய்னா என்ன? அதாவது ஒரு வாக்கியத்தில் அந்த செயலை யார் செய்தது அப்படின்றத நேரடியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வார்த்தையை பார்க்கும்போதே நமக்கு அது யாரை சொல்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். இதுதான் தோன்றா எழுவாய். இப்போ இந்த இந்த கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா படித்தாய் அப்படின்ற வார்த்தையில எழுவாய் இல்லை, செயல்தான் இருக்கு, யார் செய்தாங்க செய்தாங்கன்றது இல்லை. ஆனால் படித்தாய் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நீ படித்தாய், நமக்கு எதிரில் இருக்கவங்கள தான் அது குறிப்பிடுது அப்படின்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதனால தோன்றா எழுவாய்க்கு சான்று இந்த படித்தாய். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, பொருந்தாத சொல்லை தேர்க. இலை, தழை, மரம், தவம். இதுல பார்த்தீங்கன்னா இலை, தழை, மரம் இதெல்லாமே ஒரு உறுப்புகளை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். ஆனால் தவம் என்பது செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதனால இதுல தவம் தான் பொருந்தாத சொல். கேள்வி எண் நாற்பது, உடன்படு மெய்களால் புணர்ந்த பொருத்தமான சொற்களை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் என்னன்னா கோயில், கோவில், சேயடி, சேவடி, பனையோலை, பனை ஓலை, பலா இலை, பலாவிலை. இந்த கேள்விக்கான பதில் கோயில், கோவில் அப்படிங்கிறது தான். அது எப்படி அப்படிங்கிறத விளக்குறேன். கோ கூட்டல் இல், அதாவது இறைவனுடைய வீடு அப்படின்ற பொருள்ல தான் இந்த வார்த்தை இருக்கு. ஸோ இதை கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கும் போது இதுல என்ன மிகும், கோயில் அப்படின்னு வந்துடும். கோவும் ஈயும் சேரும்போது கோயில் அப்படின்னு வந்துடும். ஆக கோயில்ன்ற வார்த்தையும் சரியானது தான். அதே நேரத்தில் இந்த கோ கூட்டல் இல்லை மேலும் பிரிக்கும் போது இக்கு கூட்டல் ஓ கூட்டல் ஈ கூட்டல் இல் அப்படின்னு வரும். அப்ப ஓவும் ஈயும் சேரும்போது அந்த இடத்துல இவ் மிகுந்து விடும். அதனால கோவில் அப்படின்ற வார்த்தையும் சரியானது. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஒன்று, முன்பின் சேர்ந்து வரும் சொல்லின் குறிப்பால் ஆண்பாலையோ பெண்பாலையோ உணர்த்தி வருவது என்னது அப்படின்னு கேட்டா இனங்குறித்தல், ஒன்றொலி பொதுச்சொல், அடுக்கு தொடர், இரட்டை கிளவி. இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றொலி பொதுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கேள்வியோட பொருள் முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை வந்து சொல்லும்போது அதை செய்தவர்களுடைய ஆண்பாலோ பெண்பாலோ குறிக்கப்பட்டிருக்காது. நேரடியாக அவனோ அவளோ அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அது கூட வர முன்னாடியோ பின்னாடியோ வர வார்த்தைகளை வச்சு அது ஆண் தான் பெண் தான் அப்படின்னு நம்ம உணரக்கூடிய வகையில் அந்த சென்டென்ஸ் இருக்கும். அதை ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. மாடு வண்டி இழுத்தது அப்படின்ற வார்த்தையில மாடு வந்து ஆண்பால் பெண்பால் இரண்டுக்கும் பொதுவானது. ஆனா மாடு வந்து இப்போ இந்த சென்டென்ஸ்ல கொடுத்துருக்க மாடு ஆனா பெண்ணான்றது நமக்கு அதுல வந்து தெரியல. ஆனா பின்னாடி இருக்க வார்த்தைகளை பாருங்க, வண்டி இழுத்தது. இப்ப இந்த இந்த சென்டென்ஸை பார்க்கும்போதே வண்டி இழுக்கிறது கண்டிப்பா ஆண் தான், பெண் மா பசுமாடு கிடையாது. அப்ப இந்த சென்டென்ஸ்ல இருக்கிற மாடு வந்து ஆண் பாலை தான் குறிக்கிறது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுதான் ஒன்றொழி பொதுச்சொல். அடுத்த கேள்வி நாற்பத்தி இரண்டு. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இக்குறட்பாவில் சிறப்பு என்ற சொல்லின் ஓர் அசைச்சீர் என்ன? அதான் கேள்வி. இப்ப சிறப்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற கூட்டல் பூ, அதாவது சிறப் அப்படிங்கிறது நேர் நேரசை, பூ வந்து சேர்ந்து வந்ததுனால, அதாவது நேரசை கூட உகரம் இ பிளஸ் உ பூ இல்லையா? அப்ப நேரசை கூட உகரம் சேர்ந்து வர்றதுனால இது நேர்பு. அடுத்த கேள்வி நாற்பத்தி மூன்று. ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பதனை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வேற்றுமை, அடைமொழி, போலி,
பகாப்பதம்.
இப்ப இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போலின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு எழுத்தை மாத்தி போட்டாலும் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் மாறாது அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அப்படி இருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா போலி. இப்ப இது இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா மயல், மையல், இந்த ரெண்டு வார்த்தைக்குமே ஒரே பொருள் தான். அடுத்த கேள்வி நாற்பத்தி நான்கு. பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து என கூறும் நூல் எது? இப்ப இந்த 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 பாடல் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்றது கேள்வி. திருக்குறள், நாலடியார், ஏலாதி, நற்றிணை. இதுல ஏலாதி தான் இந்த கேள்வியோட விடை. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஐந்து. தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை கீழே கண்டவாறு வழங்குவர். நாள் மீன், கோள் மீன், செவ்வாய், வெள்ளி. இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொருள் தருக மாதிரி தான். இங்க ஞாயிற்றை வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுல ஒரு நாளை அளவிட காரணமாக இருக்கிறதுனால சூரியனை நாள் கோள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஆறு. தானம் வாங்கிட கூசிடுவான் தருவது மேல் என பேசிடுவான் என்ற கூற்றை கூறியவர் ஔவையார், அதிவீரராம பாண்டியன், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம்.
இதுல இதனுடைய விடை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். அடுத்த கேள்வி நாற்பத்தி ஏழு, ஆயுத எழுத்து இடம்பெறும் சொல்லின் மாத்திரை அளவு. அதாவது ஒரு ஆயுத எழுத்து இருக்கு ஒரு வார்த்தையில அப்படின்னா அந்த வார்த்தையுடைய மாத்திரை அளவு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு வார்த்தையை பார்க்கலாம், அக்து. இப்ப அது மட்டும் இல்ல, அக்கு இடம்பெறக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்து, இக்து, எக்கு, இதை மாதிரி தான் இருக்கும். ஸோ இதனுடைய மாத்திரை அளவுகள் ரெண்டு, ரெண்டரை, மூன்று, மூன்றரை அப்படின்னு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வார்த்தையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அக்து, அ வந்து ஒரு மாத்திரை, தூ வந்து ஒரு மாத்திரை, அக்கு வந்து அரை மாத்திரை. ஆக இந்த கேள்விக்கான பதில் இரண்டரை மாத்திரை. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எவை சரியானவை? நட தன்வினை, நடத்து பிறவினை, நடத்தச் செய்தார் காரணவினை,
பாட்டு பாடுகிறான் செயப்பாட்டு வினை. இந்த கேள்விக்கு பதில் ஒன்று, இரண்டு, மூன்று மூணுமே சரியானது.
அடுத்த கேள்வி நாற்பத்தி ஒன்பது, உலக மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறிய அமெரிக்க மொழியியல் அறிஞர்? Keats, Rask, Grimm, Noam Chomsky. இதுல இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவீன மொழியியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற நோம் சாம்சுகி தான். அடுத்த கேள்வி ஐம்பது, மதுரை என்னும் ஊரின் பெயர் கல்வெட்டுகளில் டேஷ் என பதிவாகி உள்ளது. மதிரை, மருதயம், மதுர, மருதூர். இதுல கல்வெட்டுகள்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதிரை அப்படின்னு இருக்கு. இது ஒருவேளை மதுர மரம் அதிகம் நிறைந்த காட்டுப்பகுதி அது அப்படிங்கிறதுனால இந்த பெயர் இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஒன்று, வாய்ப்பூசி வந்தேன் இது எவ்வகை தகுதி வழக்கு? மங்களம், குழுவுக்குறி, இடக்கரடக்கல், இலக்கண போலி. இப்ப இந்த கேள்விக்குரிய பதிலை முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதனுடைய விளக்கத்தை சொல்றேன். விடை இடக்கரடக்கல். இப்ப இடக்கரடக்கல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம் உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இடக்கரடக்கல்னா என்னன்னா, பொது வெளியில, அதாவது ஒரு சபையில நம்மளால சில விஷயங்களை வெளிப்படையா பேச முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை வேற மாதிரி வேற வார்த்தைகளை போட்டு நம்ம பேசுவோம். அதனால அதை வந்து நம்ம இடக்கரடக்கல்னு சொல்லுவோம். இப்ப இந்த வாய்ப்பூசி வந்தேன் அப்படிங்கிறது ஏன் இடக்கரடக்கல் அப்படின்னா அந்த வார்த்தையுடைய பொருளை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு புரிஞ்சிரும். வாய்ப்பூசி வந்தேன் அப்படின்னா மலம் கழித்தல். அப்ப அதை வெளிப்படையா சொல்ல முடியாதனால வாய்ப்பூசி வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொ இந்த வார்த்தையோட பொருள் தெரிஞ்சிருச்சுன்னா அது ஏன் இடக்கரடக்கல் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்த கேள்வி ஐம்பத்தி இரண்டு, செரு அடுதோள் என்று பாயிரத்தால் குறிப்பிடப்படுபவர். இந்த செரு அடுதோள் அப்படின்ற பாட்டுல யாரை பத்தி பேசுறாங்கன்றது கேள்வி. நல்லந்துவனார், நல்வேட்டனார், நல்லாதனார், நப்பசலையார். இந்த கேள்விக்கு பதில் நல்லாதனார்.
அடுத்த கேள்வி ஐம்பத்தி மூன்று. செய்வாயா என்னும் வினாவிற்கு கை வலிக்கும் என கூறுவது எவ்வகை விடையாகும்? உருவது கூறல் விடை, உற்றது உரைத்தல் விடை, ஏவல் விடை, இன மொழி விடை. இப்ப இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா செய்வாயா அப்படி செய்யறியா அப்படின்னு கேட்டா செய்யறேன் செய்யலைன்னு சொல்லணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கை வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த செயலை செய்யறது மூலமா ஏற்படக்கூடிய விளைவை பற்றி பேசுற பதில் தான் என்னது, உற்றது உரைத்தல் விடை. அப்ப இந்த கேள்விக்குரிய பதில் உற்றது உரைத்தல் விடை. அடுத்த கேள்வி ஐம்பத்தி நான்கு. தூது இலக்கியம் அப்படின்னு மட்டும்தான் கேள்வியில கொடுத்துருக்காங்க. பதில்ல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கலிப்பாவால் பாடப்பெறுவது, வஞ்சிப்பாவால் பாடப்பெறுவது, வெண்பாவால் பாடப்பெறுவது, கலிவெண்பாவால் பாடப்பெறுவது. அதாவது தூது இலக்கியம்னா என்னன்னா, யாராவது ஒருத்தரை யாராவது ஒருத்தர்கிட்ட போய் தகவல் சொல்ல சொல்லி தூது அனுப்புற மாதிரி பாடல்களை எழுதுறது தான் தூது இலக்கியம். இந்த தூது இலக்கியம் என்ன என்ன வகையான பாடலாக இயற்றப்படும் அப்படின்றது தான் இந்த கேள்வி ஆக்சுவலா. அப்ப இது பார்த்தீங்கன்னா கலிப்பாவால் பாடப்பெறுவது. தூது இலக்கியம் பொதுவா எந்த வகை பாடலால் இருக்கும்? கலிப்பாவால் பாடப்பெற்றிருக்கும். அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஐந்து. மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவோடு புரையுஞ்சீரூர் பூவில் இந்த பாடல் வரி இடம்பெற்ற எட்டு தொகை நூல் எது? இப்போ டைரக்டாகவே கேள்வி கேட்டாங்க. ஒரு வா பாட்டை கொடுத்து அந்த பாட்டு எந்த எட்டு தொகை நூலில் இருக்கு, நமக்கு வந்து ஒரு க்ளூவும் கொடுத்துட்டாங்க. எட்டு தொகை நூல்களில் தான் இது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த கேள்விக்கான தேர்வுகள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? கலித்தொகை, பரிபாடல், பதிற்று பத்து, புறநானூறு. இப்போ இதுல விடை வந்து பரிபாடல். அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. இதுல தரளம் மலர், பணிலம் சங்கு, மேதி எருமை, நாளிகேரம் தென்னை. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கூறுக மாதிரி தான். இதுல தரளம் அப்படின்ற வார்த்தைக்கு மலர் அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனா தரளம் என்பது முத்து, முத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் தரளம். அதனால இந்த கேள்விக்கான பதில் தரளம் மலர் அப்படின்றது தவறான இணை. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஏழு. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற செய்யுளடியின் மூலம் அறியலாகும் செய்தி. இப்ப ஒரு வரியை கொடுத்துட்டாங்க, இந்த ஒரு செய்யுள் வரியை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அந்த செய்யுள்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத கேட்குறாங்க. குமரி மாவட்டத்தில் ஆடித்த பசு கொண்டாடும் முறை. அடுத்து பறவைகள் வலசை வந்த செய்தி, வடதிசையில் ஏற்படும் பருவ மாற்றங்கள், குமரிக்கடலில் சூரியன் உதிக்கும் செய்தி.
இதுல இந்த பாடல் குறிக்கும் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பறவைகள் வலசை வந்த செய்தியை தான் சொல்லுது. பறவைகள் வலசை வர்றது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சீசன்ல இல்ல ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக தன்னுடைய வாழிடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு புலம் பெயர்ந்து பறவைகள் கூட்டம் கூட்டமா வரும். அதை தான் வலசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாட்டுல பறவைகள் வலசை வந்த செய்தியை தான் சொல்றாங்க. அடுத்த கேள்வி ஐம்பத்தி எட்டு. உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கி உள்ளது. அந்த ரோபோவின் பெயர் என்ன? ரோபோன்றது இயந்திர மனிதன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். Sophia, Robo Hussain, Robo Rosie, Great Star. இதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த மாதிரி குடியுரிமை வழங்கப்பட்ட அந்த இயந்திரத்தினுடைய பெயர் வந்து சோஃபியா. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? தொலைநகல் இயந்திரம் ஜியோவானி காசிலி, ஒளிப்படி இயந்திரம் அலெக்சாண்டர் பெயின், தானியக்க பண இயந்திரம் ஆஷ்ஃபீல்டு, அட்டை பயன்படுத்தும் இயந்திரம் ஜான் ஷெப்பர்ட் பாரன். இதுல பேண்டலகிராஃப் அப்படிங்கிற முன்னோடி இயந்திரத்தை கண்டுபிடிச்சவர் ஜியோவானி காசிலி தான். ஸோ தொலைநகல் இயந்திரம் ஜியோவானி காசிலி அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி அறுபது. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே இரு வகைப்படுத்தப்படுகிறது. அவை முறையே உயிர்மெய் எழுத்து, குறில் நெடில் எழுத்து, உயிர்மெய் குறில் எழுத்து, உயிர்மெய் நெடில் எழுத்து. அதாவது எழுத்தை வந்து நம்ம உச்சரிக்கிற அளவு இருக்கு இல்லையா, மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவை வச்சு தான் எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றது கேள்வி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அ குறில், ஆ நெடில், இந்த ரெண்டு தான் அது. ஆக குறில் நெடில் எழுத்து அப்படின்னு தான் பிரிக்கிறாங்க. ஆக இந்த கேள்விக்கான பதில் குறில் நெடில் எழுத்து. இன்னைக்கு இந்த முப்பது கேள்வி பதில்களோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வர இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.